வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பார்த்திங்கன்னாங்க, நம்ம குண்டு மல்லி வந்து முழுமையாக பராமரிக்கிறதுக்கு நம்ம நிறையா மருந்து உரம் சொல்கிறோம். அதில் இந்த வகை பார்த்திங்கன்னா, இந்த முறை பார்த்திங்கன்னா டாட்டா கம்பெனியில் வர வாட்டர் சொல்லுபுற உள்ள உரம் என்னென்னு பார்த்திங்கன்னா, இது போரானு வந்து ஒரு லிட்டருக்கு 3 கிராமு. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா எஸ்கராட்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு இந்த மெடிசன் வந்து பார்த்திங்கன்னா பூச்சி மருந்து வந்து நல்லா சிறப்பாக வேலை செய்யும். 1.5 ml வந்து ஒரு லிட்டருக்கு போதும். அதுக்கு அடுத்தாப்புல வந்து பார்த்திங்கன்னா மவுண்டோ எனர்ஜி, இது வந்து பார்த்திங்கன்னா இதுவும் அதே மாதிரி தான். ஒரு லிட்டருக்கு ஒரு 1.5 ml போதும். 1 ml போதும். பட் பெரிய செடியாக இருந்தால் 1.5 ml போடுங்க, சின்ன செடியாக இருந்தால் 1 ml போடுங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா டிபிஎஸ்எஃப்பில் வந்து வர இன்டர்பிரேடு, இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 ml. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம பூச்சி மருந்து, இள மருந்து, இளப்பேனு, வால்பேனு, செம்பேனு. அடுத்தாப்புல வந்து பார்த்திங்கன்னா தைமத்தேசியம் கம்பெனியில் இது தைமத்தேசியம் கெமிக்கல் நேமு, அரைவா வந்து பிராண்டு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 கிராம். இது வந்து பார்த்திங்கன்னா நூடுல்ஸ் மாதிரி இருக்கும். அது ஓப்பன் பண்ணி பார்த்திங்கன்னா நூடுல்ஸ் மாதிரி இருக்கும். தைமத்தேசியிலும் வந்து லிக்விடு ஃபார்மேட்லேயும் இருக்குது. நூடுல்ஸ் டைப்பில் வர்றது கொஞ்சம் விலை கம்மியாக இருக்கும். லிக்விட் ஃபார்மேட்டில் இருக்கிறது கொஞ்சம் விலை கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். இதுதான் வித்தியாசம். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கொசு, இலைப்பேனு, வால்பேனு, செம்பேனு, அப்புறம் வந்து இலை முடக்கு, அப்புறம் இந்த புழு வந்து மல்லி அரும்பு வந்து ஒரு மாதிரியா பட்ஸ் வந்து மலராமல், அதாவது பெருசாகாமல் அது வந்து டேமேஜ் ஆகுது இல்லையா, அதெல்லாமே வந்து இது கண்ட்ரோல் பண்ணும். இப்போது நம்ம தோட்டத்தில் இது பார்த்திங்கன்னா நம்ம உரம் இப்போ அடுத்த வாரம் இப்போ உரம் போட போகிறோம். அறுவடைலாம் முடிஞ்சிருக்கு. இப்போ மறுபடியும் இப்போது புதுசாக துளிர் எடுத்து அரும்பு கட்டும் வந்து நம்ம செடிகளில் வந்து இது இப்போ நம்ம அந்த கெமிக்கல் பேர் சொல்லும்போது நிறையா ஃப்ரெண்ட்ஸ் நண்பர் கமெண்ட்ஸில் வந்து நிறைய பேர் கொஸ்டின்ஸ் கேட்குறீங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்துங்க நீங்கள் என்கிட்ட பர்சனலாக பேசினாலும் இல்லை கமெண்ட்டில் கேட்டாலும் நான் இந்த வீடியோவில் என்ன சொல்கிறேனோ அதுதான் உங்களுக்கு நான் ரிப்பீட் பண்ண போகிறேன். ஸோ நம்ம வீடியோவில் வந்து சொல்கிறத அப்படியே நீங்கள் கொஞ்சம் அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இதில் இந்த கெமிக்கல் நேமில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குன்னா நீங்கள் கூகுளில் கூட டைப் பண்ணி அதனுடைய பெனிஃபிட்ஸ், யூசஸ் அப்படின்னு கெமிக்கல் நேமெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லாமே இருக்கும். இல்லை கடையில் போய் நீங்கள் கேட்டிங்கன்னா கூட உங்களுக்கு தேவையான அளவுக்கு விளக்கம் வந்து better than me they will explain you. ஏன்னா அவங்களோட ப்ரொஃபஷ்னலே வந்து பார்த்திங்கன்னா கெமிக்கல் கடை வச்சுருக்கவங்களே வந்து பார்த்திங்கன்னா அவங்க பேஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இது விவசாயத்தில் சம்மந்தப்பட்ட படிப்பாக தான் இருக்கும். அக்ரிகல்ச்சரில் தான் சம்மந்தப்பட்ட படிப்பு படிச்சிருப்பாங்க. பிஎஸ்சி அக்ரிகல்ச்சரோ இல்லை எம்எஸ்சி அக்ரிகல்ச்சரோ ஏதோ ஒன்று பண்ணியிருப்பாங்க, அவங்க வச்சுருப்பாங்க. ஒருவேளை அவங்க யாருமே பேக்ட்ராப் அது இல்லைன்னா கூட யாராவது ஒருத்தவங்களை வந்து அவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த அக்ரிகல்ச்சர் சம்மந்தப்பட்ட படிப்பில் உள்ளவங்களை வந்து யாராவது ஒருத்தவங்களை ஐடியாவுக்காக வச்சுருப்பாங்க. ஸோ அவங்ககிட்ட நீங்கள் கேட்டிங்கன்னா they will explain better than me. இப்போ நம்ம எதை பேஸ் பண்ணி நான் உங்கள்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் அப்படின்னா, நான் பேசிக்கலி வந்து பார்த்திங்கன்னாங்க, நம்ம வந்து ஒரு விவசாயத்து மேலே அளவு கடந்த ஒரு ஈடுபாடு இருக்கின்ற காரணத்தினால எல்லா கெமிக்கல் மருந்து பேரெல்லாம் வந்து லேட்டஸ்ட் அப்டேட் என்னன்றதை எனக்கு வந்து நான் அதை பற்றி நான் நிறையா ஆராய்ச்சின்றதை விட தேடல் அதிகமாக இருக்குது எனக்கு. ஆக அந்த மாதிரி மருந்தெல்லாம் பார்த்து இதில் என்ன பெனிஃபிட்டு, இதனால் என்ன கண்ட்ரோலு, எப்படி கண்ட்ரோல் ஆகும் அப்படின்னு பை எக்ஸ்பீரியன்ஸில் எனக்கு வந்தது தான் இது. ஸோ இதெல்லாம் ஏன் நம்ம வந்து உங்கள்கிட்ட இந்த மாதிரி தெளிவாக சொல்கிறோம் அப்படின்னா, நீங்கள் எந்த உரம் கடை வச்சுருக்கவங்களும் ஃபெர்டிலைசர் கடை ஷாப் வச்சுருக்கவங்களும் இவ்வளோ டீட்டெயில்டாக உங்கள்கிட்ட சொல்லவும் மாட்டாங்க, இவ்வளோ டீட்டெயில்டாக மருந்து தரவும் மாட்டாங்க. They always having business orient. அவங்கக்கிட்ட எக்ஸ்டாக் என்ன இருக்கோ அதை கிளியர் பண்ண தான் பார்ப்பாங்க தவிர உங்களுடைய ரிக்குவயர்மெண்ட் என்னவோ அதை அவங்க வந்து கிளியர் பண்ண சொல்லி தரவே மாட்டாங்க. அதுக்கு உண்டான மருந்தும் தரவும் மாட்டாங்க. அதனால தான் நம்ம இந்த சேனல் ஓப்பன் பண்ணி இந்த மல்லி ஸ்பெஷலி மல்லிக்காக நான் வந்து இந்த சேனல் நடத்தி சொல்கிறேன் அப்படின்னா, எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, இதில் நான் அடைஞ்ச ஒரு பலன் நம்ம எல்லோரும் அடையணுங்கிறத அதுதான். நான் சொல்லியிருக்கிற எல்லா மருந்தும் நீங்கள் ஓவரால் நீங்கள் தமிழ்நாடுல போய் நீங்கள் எங்கே போய் கேட்டாலும் சரி தான் இதுதான் சொல்லுவாங்க, இந்த மருந்து தான் சொல்லுவாங்க, இதுதான் அவங்களும் அப்ளை பண்ணுவாங்க, இதை வச்சு தான் அவங்களும் வந்து லட்சக்கணக்கில் வந்து பணம் சம்பாதிப்பாங்க. சரிங்களா? அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, நான் சொல்கிறதுல தப்பாக எடுத்துக்காதீங்க யாருமே. இது வந்து ஏன் இப்படி சொல்கிறேன்னா தெளிவாக சொல்லிடணும் அப்படிங்கிறது தான். இல்லை ஏன்னா மல்லி அப்படிங்கிற எப்படிப்பட்ட ஒரு பயிருன்னா, சிலருக்கு வரலை, சிலருக்கு நல்லா வருது, சிலருக்கு ஆவரேஜாக வருது, இப்படி ஒரு குறைபாடு இருக்கு இல்லையா? இதுக்கு தான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ நான் வந்து போன மாதம் வந்து ஃபேக்டாம்பாஸும் பொட்டாசியம் சோனைட்டும் போட்டேன். இப்போ செடியெல்லாம் எப்படி இருக்குது பாருங்கள். ஒரு 2 பேர் சேர்த்து கட்டி பிடிச்சா கூட ஒரு குழியில் இருக்கிற செடியை நம்ம செடியை வந்து கட்டி பிடிக்க முடியாது, அவ்வளோ அகலம் படர்ந்துருக்கு. அப்போ எனக்கு ஒரு குழிக்கு வந்து பார்த்திங்கன்னா 1 கிலோ பூ வருது. அப்போ நம்ம வந்து எத்தனை குழி வச்சுருக்கோம்? நம்ம வந்து 3 ஏக்கரில் 1.5 ஏக்கர் பூ வருது. 1.5 ஏக்கரில் பூ வந்து பார்த்திங்கன்னா மினிமம் குவான்டிட்டி. அது எப்படி குவான்டிட்டினா, செடி வந்து சின்னது நல்லா வந்தது. போன வருஷம் மழை வந்து வெள்ளம், அதீத வெள்ளம் வந்ததுனால செடியெல்லாம் மறுபடியும் போய் மறுபடியும் துளிர் எடுத்து இப்போ தான் வந்துக்கிட்டு இருக்குன்றதுனால 1.5 ஏக்கர் தான் நம்ம கணக்கு. இதில் 1.5 ஏக்கரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1200 1500 குழி இருந்தால் கூட, ஒரு 1000 குழியில் நமக்கு பூ வந்தால் கூட ஒரு ஏக்கருக்கு வந்து 1 கிலோ, அதாவது ஒரு குழிக்கு 1 கிலோ அப்படின்னா 1000 குழிக்கு 1000 கிலோ இன்ட்டு 300 ரூபா போட்டால் கூட நீங்கள் என்ன ஆச்சு உங்களுக்கு கணக்கு, கிட்டத்தட்ட 3 லட்ச ரூபா. அதே மாதிரி 200 ரூபா போட்டிங்கன்னா 2 லட்ச ரூபா.
இல்லைங்களா? இதுதான் நம்ம வந்து தெளிவாக சொல்கிறோம். ஒரு 1.5 ஏக்கர், ஒரு ஏக்கரில் 2 லட்சம் சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிறது நம்ம ஏன் இப்படி சொல்கிறோம் அப்படின்னா, இந்த மாதிரி பூ வரணுங்கிறது. அதுக்கு நம்ம இப்போ இந்த மே மாதம் வந்து நான் என்ன உரம் போட போகிறேன் அப்படின்னா, நான் வந்து ஆல் 16 16 அந்த 1.5 ஏக்கருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆல் 16 வந்து 2 மூட்டையும், ஒரு மூட்டை 28 28 0, இது வந்து ஒரு மூட்டை, இது 3 மூட்டை நான் இப்போ உரம் போட போகிறேன். இந்த சின்ன செடி இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து பூ வந்து வருது. பட் ஆனால் இவ்வளோ காஸ்ட்லியான உரம் அங்கே போட எனக்கு தேவையில்லை. நான் செடியை வந்து இப்போ நான் வளர்க்கணும், அதுதான் எனக்கு வந்து மெயின் இம்பார்ட்டண்ட்டு. அதனால் நான் அங்கே வந்து பார்த்திங்கன்னா யூரியா மட்டும் போட போகிறேன். யூரியா போட்டால் ஃபுல் நைட்ரஜன் கண்டென்ட்டுங்கிறதுனால வேர் பிடிச்சி சீக்கிரமாக அந்த கிளை எடுத்து வரும். நம்ம வளர்ந்த செடிகளில் வந்து யூரியா நம்ம ஏன் கம்மி பண்ணுறோம், போடக்கூடாது அப்படின்னா, கொடியாக போயிடுச்சுன்னா நமக்கு வந்து பூ வராதுங்க. இதனால தான் இந்த ஒரு கிலோ பூ வந்து நமக்கு பறிக்கிறதுக்கு ஆகக்கூடிய செலவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இடங்களில் வந்து 40 ரூபா 50 ரூபா வாங்குறாங்க ஒரு கிலோவுக்கு. இப்போ நம்ம எங்கள் சைட்லலாம் வந்து பார்த்திங்கன்னாங்க, ஒரு நாளைக்கு 3 மணி நேரம் பறிப்பாங்க. 3 மணி நேரத்துக்கு 150 ரூபா கொடுக்கணும். எவ்வளோ கிலோ பறிப்பாங்கன்றலாம் கணக்கு வராதுங்க. அப்போ பூ அதிகமாக இருந்ததுன்னா 10 பேர் வருவாங்க. 2 ஷிஃப்ட் வேலை செய்வோம். 2 ஷிஃப்ட்னா ஒரு ஷிஃப்ட்டுக்கு 150 ரூபா, 3 மணி நேரம். 2 ஷிஃப்ட்னா 6 மணி நேரம் இப்படி வேலை செய்வாங்க. நமக்கு எப்படி கூட்டி கழித்து பார்த்தா கூட ஒரு 1.5 ஏக்கரில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து லாபம் அப்படிங்கிறது வந்து நிச்சயமான லாபம் இருக்குது. ரெண்டாவது வந்து நிறைய பேரோட சந்தேகம் வந்து பார்த்திங்கன்னா, செடி மஞ்சளாக இருக்குது, செடி வந்து நிறையா பூச்சி தாக்குதல் இருக்குது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க. அதுக்கு மூல காரணம் வந்து பார்த்திங்கன்னா சல்ஃபர் வந்து கொஞ்சம் கூட சேர்த்துக்குங்க. நீங்கள் வந்து இந்த 30 நான் வந்து 1.5 ஏக்கர் நான் இப்போ போட போகிறேன், இந்த உரம் போட போகிறேன்னா கூட வந்து ஒரு 10லேருந்து ஒரு 15 கிலோ சல்ஃபர் மட்டும் வாங்கி நான் கூட சேர்த்துக்கிட்டேன்னா செடியெல்லாம் பச்சையாக இருக்கும். அந்த மாதிரி சேர்த்துக்கலாங்க, நல்லா சூப்பரான ரிசல்ட் இருக்கும். சல்ஃபர் வந்து நம்ம கூட சேர்த்துக்கலாம். ரெண்டாவது மருந்து அடிக்கும்போது வாரத்தில் 2 மருந்து அது கம்பல்சரி நீங்கள் அடித்தே ஆகணுங்க. அடித்தா தான் இந்த நோய் தாக்கத்துலேருந்து நம்மளால் கட்டுப்படுத்த முடியும். இல்லைன்னா நம்மளால் முடியாதுங்க. அது எப்போ அடிக்கணும்னு கேட்டிங்கன்னா, மல்லியில் அரும்பு கட்டுது பாருங்கள், அந்த சமயத்தில் நம்ம ஆரம்பிச்சிடணும் மருந்து அடிக்க. அறுவடை முடிகிற வரைக்கும் நம்ம 2 மருந்து கம்பல்சரி அடித்தே ஆகணும். நான் ஒன்று போன மாதம் நான் அடிக்கலை, ஒரு 300-400 கிலோ பூ வந்து எனக்கு வேஸ்ட்டாக போயிடுச்சுங்க. இந்த மாதிரி ஆகிடுச்சு, என்ன பண்ணுறதுன்ட்டு கொஞ்சம் ஏதோ ஒரு பிஸினால் விட்டோம், அது அப்படி ஆகிப்போச்சு எங்களுக்கு. இப்போ மருந்து அடித்து 2 தடவை மருந்து அடித்து அடித்து தான் இப்போ மறுபடியும் இந்த மாதிரி செடியை கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப நன்றிங்க, உங்களோட ஆதரவு ரொம்ப நன்றி. வாழ்க வளமுடன். முடிஞ்சால் நம்ம சேனல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் எல்லோருக்கும். நன்றி.